என்ன சமைக்கலாம்? என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்கக்கா, நான் எல்லாமே பாத்துக்கிறேன். தம்பியும் வேற இன்னைக்கு ஊருக்கு போதில்ல சீதா, நல்ல சாப்பாடா செய்யணும், அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அம்மா டேய் நீ பாட்டு, நீ என்ன கேட்பேன்னு எனக்கு தெரியும். மீ அவன் எப்படியும் பிரியாணி தான் கேட்பான், அதே செஞ்சிருங்க பேசாம. சித்தப்பாக்கும் கொடுத்து விடலாம்ல. டேய் எப்படிரா அதை தவிர வேற ஏதாவது சோறு வேணும்னு கேட்டிருக்கியாடா நீ?
ஆமா சீதா, நானும் பிரியாணி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு நம்ம பிரியாணி பண்ணிடுவோமா? தம்பியும் நிம்மதியா இங்க சாப்பிட்டுட்டு போவோம், அப்படியே கொடுத்து விட்டுறலாம் சாப்பாடும். அவர் அங்க போய் 2 நாளாவது வச்சு சாப்பிடுவார்ல. சரிக்கா, அப்பனா நான் பண்றேன்க்கா, நீ உட்காரு.
சித்தி செய்யற பிரியாணி இன்னும் டேஸ்டா இருக்குமே.
டேய் அப்பனா நீயும் இந்திரனும் போய் கறியெல்லாம் வாங்கிட்டு வாங்க, தேவையான ஜாமான்லாம் எழுதி தரேன். இன்னைக்கு பிரியாணி போட்டுருவோம், அப்படியே தன்மை வீட்டுக்கும் போய் குடிச்சு வந்துருங்க.
ஆ சரிம்மா. டேய் வாடா.
ஏக்கா பிரியாணி சட்டி அடியிலையா இருக்கு? ஆ ஆமா சீதா, அங்கதான் இருக்கு, எடு. இரு சீதா, நான் உனக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் அப்படியே கீழே உட்காந்தே அரைஞ்சு தரேன். ஆ சரிக்கா.
மீ என்ன பண்றீங்க?
இனிமே தாண்டா சமைக்கவே போறோம், அதுக்குள்ள மோப்பம் பிடிச்சிட்டு வந்துட்டியா?
அட அது இல்ல மீ, நானும் கொஞ்சம் பிரியாணி செய்ய கத்துக்கலான்ட்டு வந்தேன்.
பாரா, ஏன் உன் வருங்கால பொண்டாட்டிக்கு செஞ்சு தரணுமோ? செஞ்சு தந்தா இப்ப என்ன தப்பு? என் தம்பி நீங்க வாங்க, நான் சொல்லித்தரேன்.
மீ வெங்காயம் தக்காளி எல்லாமே நானே கட் பண்றேன், எப்படின்னு மட்டும் சொல்லுங்க.
சரி வா சொல்றேன். தக்காளியை இப்படி நீள நீளமா வெட்டி கொடா. இங்க பாரு, வெங்காயத்தையும் இதே மாதிரி நீள நீளமா வெட்டி கொடு. இப்போதைக்கு தக்காளி வெங்காயத்தை வெட்டி கொடு, நாங்க மத்ததெல்லாம் ரெடி பண்றோம். சீதா அடுப்பை பத்த வச்சிட்டியாமா? பத்த வச்சிட்டேன்க்கா, பாருங்க பட்டை கிராம்பு பிரியாணி இலையெல்லாம் போட்டிருக்கேன். சரிம்மா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிங்க வச்சிருக்கேன், எடுத்துக்கோ. ஆ சரிக்கா, நான் எடுத்துக்கிறேன்க்கா.
என்ன சித்தி அதுக்குள்ள இவ்வளோ பண்ணிட்டீங்க? மட்டனே போட்டு வேக வச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க தம்பி, கடகடன்னு முடிச்சிட வேண்டியதான். என்ன நீங்க வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி கொடுத்துட்டீங்க, அப்புறம் என்ன வேலை எனக்கு?
சித்தி இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
அவ்வளோதாங்க தம்பி, அரிசியை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அளவா தண்ணி ஊற்றிட்டு லெமன் ஜூஸ் மட்டும் புளிஞ்சு விட்டோம்னா வேலை முடிஞ்சு தம்பி. தம்மு போட்டுட்டு நேரம் பார்த்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு கறிக்கொட்டை கறிக்கு மேலே போட்டோம்னா தம்மு முடிஞ்சிடும். அப்புறம் ஒரு 20 நிமிஷம் கழிச்சு எடுத்து சாப்பிட வேண்டியதான் தம்பி.
என்ன சித்தி இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க பிரியாணியை? நான் ரொம்ப நிறைய வேலையா இருக்கும்னு நினைச்சனே.
உண்மையை சொல்லணும்னா சாம்பார் பொரியல் வைக்கிறதுக்கு பதிலாக பிரியாணி ஈஸி தான் தம்பி.
சரி சித்தி, தம்மெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன கூப்பிடுங்க, நான் வந்து கிண்டி விட்டு பார்க்குறேன்.
ஆ சரிங்க தம்பி. என்ன சீதா வேலை முடிஞ்சா? ஆ தம் போட்டு வச்சிருக்கிறேன்க்கா. இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே எடுத்து பரட்டி விட்டு சாப்பிட வேண்டியதான்க்கா.
ஏண்டி நீ ஏன் சமைச்ச?
ஆமாத்த, சந்திரன் தம்பி பிரியாணி கேட்டுச்சு, அதனால சமைச்சேன்.
ஆஹா, இன்னைக்கு கறி எடுத்துருக்கீங்களாக்கும், ஒரு வார்த்தை கூட சொல்லல.
இல்லத்த தம்பி இன்னைக்கு ஊருக்கு போறாருல, அதனால நிம்மதியாக சாப்பிட்டுட்டு போட்டோம். எடுத்துட்டு போனாலும் அங்கேயும் 2 நாள் வச்சு சாப்பிடுவாரு, அதுக்காக தான் செஞ்சோம்.
ஆ சரி சரி. ஆமா, எங்க அவனை ஆளை காணோம்?
மாமாவும் அவரும் வெளியே போயிருக்கிறாங்க அத்தை, பாப்பாவும் கூட போயிருக்குது.
சரி, நீங்க ரெண்டு பேரும் எப்போ ஊருக்கு போறீங்க?
ஆச்சி போறீல ஆச்சி, அப்போ உன் கூடயே வந்துருவாங்க.
நான் உன்கிட்ட ஒன்றும் பேசல, நான் இங்க சீதா கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன். அங்க நிறைய வேலை கிடக்கல, இங்க உட்காந்து என்னத்த பண்ணிட்டு இருக்க போற? சீக்கிரம் போலாம்ல.
அத்தை இப்பதானே வந்தா, வந்து 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள ஏன் விரட்டுறீங்க?
பின்ன இங்கே உட்காந்து என்னத்த பண்ண போறா? அங்கேயாவது வேலை நிறைய இருக்கும், வயல் வேலை காட்டு வேலைன்னு நிறைய பார்க்கலாம், காசு சம்பாதிக்கலாம். இங்கே உட்காந்துட்டு இப்படியே தினமும் சமைச்சு போட்டுட்டு காலை நீட்டி போட்டுட்டு கதை பேசிட்டு இருந்தா போதுமா?
ஆச்சி, சித்தி என் கல்யாண வேலைகள்லாம் பாக்குறதுக்கு தான் வந்தாங்க. அவங்க எனக்காக தான் வந்தாங்க. இங்க ஒன்றும் அவங்க சும்மா ஒன்றும் உட்காந்துருக்கல.
டே, சிட்டில இருந்துட்டு உங்களுக்கு என்னடா தெரியும்? கிராமத்துல எவ்வளவு வேலை இருக்குன்னு தெரியுமா? வயல் வேலை காட்டு வேலைன்னு அதை பாக்குறதுக்கே நேரம் பத்தாது. என்னடி சொல்றது புரியுதா?
புரியுது அத்தை. அலமேலு நம்ம கூட குமாரின்னு ஒருத்தி படிச்சாலடி, அவங்க வீட்ல ஒரே சண்டையா கிடக்காண்டி, ஊருக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் என்னன்னு தெரியல, என்ன விவரம்னு ஒரு ஏட்டி போய் பார்த்துட்டு வந்து கேட்டுட்டு வந்துருவோமா? என்னடி பூமாரி சொல்ற, அவ வீட்ல சண்டையா? ஓவர் திமிரு அலைஞ்சிட்டு இருப்பா, இப்ப என்ன ஆச்சு அவளுக்கு? ஆமா அலமேலு, அவளுக்கு 2 மருமலுக இருக்காளுகள்ல, ஒருத்தி நெட்டையாவும் ஒருத்தி குட்டையாவும் வந்து அமைஞ்சிருக்காளுக பாரு. அவ பாவண்டி, என்ன இது பண்றாளுகன்ற, அதுதான் என்னன்னு தெரியலடி. புலம்பு புலம்புன்னு புலம்புறாளாம் ஊருக்காரவங்க எல்லார்ட்டையுமே, எல்லாரும் வந்து சொன்னாங்கடி. சரி பூமாரி, ஒரு எட்டி போய் பார்த்துட்டு வந்துடலாம் வா. ஆமா, எங்க 2 பேரும் கிளம்பிட்டீங்க? அது எங்க கூட குமாரின்னு ஒருத்தி படிச்சாமா, அவ வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்கான், எல்லாரும் பூமாரி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதான் சரி ஒரு எட்டி போய் என்னன்னு பார்த்துட்டு வரலான்னு கிளம்புறோம். உங்க 2 பேருக்கும் வேற வேலை இல்லையா? அடுத்தவங்க பிரச்சனை நமக்கு எதுக்கு? பேசாம இருக்க முடியலையா உங்களால? ஏ வாய மூடுறி, அவ எங்க 2 பேருக்குமே ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவளுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க போய் நிக்க வேணாமா? ஏமா உனக்கு தான் எப்போதும் காது கேட்காதுல, இதெல்லாம் மட்டும் எப்படி கேக்குது? ஏய் நான் மிஷின் வச்சிருக்கிறேன்டி, உன் தம்பி தான் துபாயில இருந்து வாங்கி அனுப்பி விட்டான், அதான் உனக்கு தெரியுமில்ல, அப்புறம் என்ன கேக்குற? எனக்கு காதே கேட்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு வச்சிருக்கிறியா? அதானே, நாங்கெல்லாம் பேசும்போது அந்த மிஷினை மாட்ட மாட்டேன். ஏதாவது ஒரு பிரச்சனை யார் வீட்லயாவது போய் என்னன்னு கேட்கணும்னா மட்டும் மொத ஆளா மாட்டிட்டு உட்காந்துருப்பியே. நாங்கெல்லாம் மட்டும் காட்டு காட்டுன்னு கத்தணும் உன்கிட்ட. ஏன்ட இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? அம்மாவோட சேர்ந்துட்டு நீங்களும் கிளம்பிட்டு இருக்கீங்க. ஏமா அம்மா சொல்றதுல என்னம்மா தப்பு இருக்கு? எங்க கூட படிச்ச பொண்ணு, அவளுக்கு ஒரு பிரச்சனைன்றப்ப நாங்க போய் நிக்க வேணாமாமா? என்னமோ பண்ணி தொலைங்க, இதுக்கு மேல என்ன பண்றது? சீக்கிரம் போயிட்டு வெள்ளனியா வாங்க. பூமாரி அங்க பாருடி, அவ உட்காந்து என்ன கோலம் போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கா. இவதான் நம்ம குமாரியோட பெரிய மருமவ. ஓஹோ, அந்த சிரிக்கி மவ இவதானா? வச்சுக்கிற அவளை. மொத நம்ம குமாரி கிட்ட போய் என்ன பிரச்சனைன்னு கேட்போம், அப்புறமா வந்து இவளை பேசிக்கலாம் வா. பூமாரி வீட்டை பாத்தியாடி எப்படி பங்களா கணக்குல கட்டி வச்சிருக்கான்னு. இவளுக்கு என்னடி பிரச்சனையா இருக்க போகுது? அதுதான் மேல நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். அவ மருமவ என்னன்னா குடிசை வீட்டுல உட்காந்துருக்கிறா, இவ என்னன்னா இவ்வளவு பெரிய வீட்டுல உட்காந்துருக்கிறா. அப்புறம் என்னடி வெளியே வந்து என் மருமவளுக்கெல்லாம் என்ன கொடுமைப்படுத்துறாளுகன்னு சொல்லிட்டு திரியிறா, என்னன்னு தெரியலையே. இரு கூப்பிடுவோம் அவளை. குமாரியே, ஏ இந்தாடி குமாரியே. யார் அது என்னை இவ்வளவு அதிகாரமா கூப்பிடுறது? இந்த ஊர்ல யாருக்குமே இவ்வளவு அதிகாரம் கிடையாது என்ன பேர் சொல்லி கூப்பிடுறதுல. யார் இவளுக?
ஆட அலமேலுவோ பூமாரியே வந்திருக்கிறாளுக. என்ன சொல்லாம கொல்லாம வந்திருக்கிறாளுகளே. ஏ அலமேலு, ஏ பூமாரி, இந்த வாரேண்டி, கீழே இறங்கி வாரே இரு. ஐயோ, ஒரு விஷயத்த மறந்தே போயிட்டோமே. இவ்வளவு நகை, மூக்குத்தி, கையில வளையெல்லாம் போட்டிருக்கிறத பார்த்தா நம்ம ரொம்ப நல்லா இருக்கோம்னு நினைச்சிட்டு வாளுக. நம்ம வேற ஊரு புல்லா நம்ம மருமகளை கொடுமைப்படுத்துறாளுகன்னு சொல்லி வச்சிருக்கோம். இவளுக வேற இந்த நிலைமையில பார்த்தாளுகன்னா ஊரு புல்லா போய் டமாரம் அடிச்சிருவாளுக. இல்ல இல்ல, எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டே போவோம்.
ஏய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு உங்களை எல்லாம் பாக்குறேன். நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம் பாக்கியா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் அனு. பென்சி, உங்க அப்பா கிட்ட துபாய்க்கு போறேன்னு சொன்னியே, போயிட்டு வந்துட்டியாடி? போனேன் பாக்கியா, உங்க எல்லாருக்குமே சாக்லேட் எடுத்துட்டு வந்திருக்கேன். கிளாஸ்க்கு போய் தரேன். ஏய் சோனியா, ஏய் என்னோட பொம்மை போட்ட பென்சிலை கடைசி எக்ஸாம் அப்ப நீ தானே எடுத்துட்டு போன, எடுத்துட்டு வந்தியாடி? அனு சாரிடி, அந்த பென்சில் தொலைஞ்சிருச்சுடி. என்ன சோனியா நீ, எனக்கு பிடிச்ச பென்சில் ரி அது. ஏய் அனு விட்ரி, பென்சில் தானடி. பாக்கியா உனக்கு தெரியும்ல, பார்பி பென்சில் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதை தாண்டி வாங்கிட்டு போனா தொலைச்சிட்டாடி. அனு ஃபீல் பண்ணாதடி, என்கிட்ட ஒரு பார்பி பென்சில் இருக்கு, அது உனக்கு தரேன். Thanks Bency.
ஐயய்யய்ய, என்ன இங்க பிரச்சனை? என்ன இங்க பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்ல, உனக்கு என்ன வேணும்?
ஏய் எப்ப பாரு கூட்டம் கூட்டிட்டு வாங்க கிளாஸ்க்குள்ள, மணி ஆயிடுச்சு. டேய் நீ ஏன்டா இவ்வளவு சோகமா இருக்க? என்னடா அது எல்லாமே பார்த்த மூஞ்சியாவே இருக்கு, ஒரு நியூ அட்மிஷன் கூட இல்லையே. அதுக்கு தான் இவ்வளவு சோகமா இருக்கியா? இங்க இருக்கிறது எல்லாமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானடா. யாரு இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சில் 4-5 லூசுங்க உட்காந்துருக்கே, இதுங்களா? ஏன்டா என்னாச்சு? டேய் அதுங்க பேரை பாத்தியாடா, சோனியா, பாக்கியா, பென்சின்ட்டு. மச்சான் வா கொஞ்ச நேரம் கேம் விளையாடுவோம். ஒரு ஒரு பொண்ணு பேரா சொல்லுவேன், நீ பாட்டு பாடணும், ஓகேவா? ஐயோ நான் மாட்டேன்பா. சரி அப்ப நீ சொல்லு, நான் பாட்டு பாடுறேன். டேய் என்னடா பண்ற? சரி விடு, நானே பேரை சொல்லி நானே பாட்டு பாடிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இங்க உட்காந்துருக்கிற சோனியா. சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா. அப்புறம் பாக்கியா. பாக்கியா பாக்கியா ஓமை பாக்கியா, உன்னை கண்டாலே ஆனந்தமே. அப்புறம் பென்சி. ஆனா பென்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, அதனால அவளுக்கு மட்டும் நல்ல பாட்டு. எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் பென்சி, இதயத்தை கயிறு கட்டி எழுதவள் பென்சி. அட பாவி. சரி அப்ப அனுக்கு? டே அனு என் தங்கச்சி மாதிரிடா. என் தங்க அனு தங்க, வெள்ள மனசு கொண்ட நல்ல தங்க, அண்ணன் பாசத்தில் அவளை தான் அடிச்சுக்க ஊருல ஆளே கிடையாது. டே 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 போதும்டா, நீ எதுக்கு இப்ப தங்கச்சி பாசத்துல உருகிட்டு இருக்க? நீ எதுக்கு இப்ப அணுவை தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும்டா. பென்சிக்கும் உனக்கும் இருக்கிறதுக்கு அனு ஹெல்ப் பண்றா அதானே? ஆமாண்டா. என்னடா அது யாரையுமே காணோம், இப்ப என்னன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிடுறது? அதான்டா எனக்கும் தெரியல. பேசாம தன்மைக்கு கால் பண்ணவா? ஏண்டா வீட்டுக்குள்ள வந்துட்டாடா கால் பண்ணுவ? என்ன பண்ணலாம், அம்மான்னு கூப்பிட்டா கேவலமா இருக்கும், சோத்த எடுத்துட்டு வந்துட போறாங்கடா பிச்சைக்காரன் நினைச்சுக்கிட்டு.
டேய் டேய் டேய், நிம்மதி வராடா, நல்ல வேலை.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த ஏ உசுர ஓ உசுரா நாரே கை மாத்தி அடியா தேடி என்ன ஃபீலு. மாமா நீங்களா?
நிம்மதி, நீங்க சூப்பரா பாட்டு பாடுறீங்க.
Thanks Indiran.
இதுதான் நிம்மதி உங்கள்கிட்ட எனக்கு பிடிச்சது. பொய் சொன்னா கூட நம்புறீங்க பாத்தீங்களா?
என்ன மாமா கக்க புக்கான்னு சிரிச்சிட்டு இருக்கீங்க? என்ன அசிங்கப்படுத்துறதுக்குன்னா குடும்பமே ஒன்னா சேர்ந்துருவீங்களே. ஞாபகம் இருக்கட்டும் மாமா, நான் மட்டும் இல்லைனா நீங்க தன்மை கிட்ட பேசியிருக்க முடியாது தெரியும்ல.
அட நான் அதுக்கு சிரிக்கல நிம்மதி, நீ சூப்பரா பாட்டு பாடினியா அதை நினைச்சிட்டே இருந்தேன், சிரிச்சேன்.
ஆஹா நம்பிட்டேன் நம்பிட்டேன். சரி சரி வாங்க உள்ள வாங்க உட்காருங்க, அம்மாவை கூப்பிடுறேன்.
அம்மாவை எதுக்கு நிம்மதி கூப்பிடுற? தன்மையை மட்டும் கூப்பிட்டா போதும்.
ஓஹோ அப்படி வரீங்களோ? சரி சரி உட்காருங்க கூப்பிடுறேன்.
எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க, நானே போய் பாத்துக்கிறேன்.
அவளா இன்னைக்கு சண்டேல நல்லா இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருக்கா. ஆமா இது என்னது இது தூக்குவாளி?
மட்டன் பிரியாணி நிம்மதி.
அட மாமா, பிரியாணியை கையில வச்சுட்டா இவ்வளவு நேரம் என்கிட்ட கதை பேசிட்டு இருக்கீங்க. அதை முத என்கிட்ட கொடுங்க, நீங்க இப்படி ஓரமா உட்காருங்க.
இந்தா இந்தா சாப்பிடு, நான் போய் தன்மையை பாத்துட்டு வரேன். டே இந்திரா, இங்க உட்காந்துருடா, நான் போய் பாத்துட்டு வந்துடுறேன். நடத்து நடத்து. பா என்ன அழகா தூங்குறாங்க, எழுப்பவே மனசு வரலையே, இப்ப எப்படி எழுப்புறது? தனு.
சந்துரு நீங்களா?
ஐயோ ஆமா தனு, நீங்க ஃபர்ஸ்ட் பயப்படாதீங்க, எந்திரிச்சு உட்காருங்க, நான் தான்.
என்ன சந்துரு இது இப்படி வந்து பயமுறுத்திட்டீங்களே?
சாரி தனு, நீங்க இந்த அளவுக்கு பயப்படுவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
சரி சரி பரவாயில்ல. ஆமா நீங்க என்ன திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
அது வீட்ல பிரியாணி செஞ்சாங்க தனு, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே.
பிரியாணின்னு உடனே சிரிப்பா பாரு தள்ளி. சரி சரி வாங்க போலாம், அங்க எல்லாரும் நம்மளுக்காக தான் வெயிட் பண்றாங்க. பா நாங்க வீட்ல போய் சாப்பிட்டுக்கிறோம்ப்பா, நாங்களும் சாப்பிட்டா உங்களுக்கு சாப்பாடு ரொம்ப கம்மியா தான் இருக்கும், உங்களுக்கு வேணும் தான் நாங்க எடுத்துட்டு வந்தோம். ஆட சாப்பாடா தம்பி முக்கியம், நம்மளாம் சேர்ந்து சாப்பிட்றது தான் சந்தோஷமே. உட்காந்து சாப்பிடுங்க தம்பி, பாத்துக்கலாம்.
ஆமா மாமா சேர்ந்தே சாப்பிடலாம், உட்காருங்க.
ஏய் அம்மா என்ன மாதிரி சாப்பாடு எடுக்கிறாங்க, போய் என்னன்னு பார்த்துட்டு வாடி, போய் ஹெல்ப் பண்ணு.
ஏன் நீ என்ன பண்ற? நீ போய் ஹெல்ப் பண்ணலாம்ல.
ஏம்மா ஏம்மா எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுக்கிறீங்க? நீங்க ரெண்டு பேரும் போக வேணாம், உட்காருங்க, அம்மாவே வருவாங்க. தம்பி கல்யாண டேட் பத்தி அம்மா சொன்னாங்க, நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்கப்பா? நானும் தனுவும் பேசி ஒரு ஞாயிற்றுக்கிழமையில கல்யாணம் வச்சா நல்லா இருக்கும்னு வீட்டில் சொல்லியிருக்கோம்ப்பா. ஆ பாப்பா சொன்னுச்சுப்பா. டேட்டை மட்டும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பத்திரிக்கையெல்லாம் அடுத்தடுத்து அடிக்கணும்ல, அதுதான்ப்பா கேட்குறேன். ஆ சரிங்கப்பா, நான் வீட்டில் போயிட்டு கேட்டு சொல்கிறேன்ப்பா. தம்பி கல்யாணத்துக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் பண்ணிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ப்பா. ஆ அதை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கப்பா, எப்போ பண்ணணும்னு சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். சரிங்க தம்பி, இன்னும் ஒரு மாசத்துல பண்ணால் நல்லா இருக்கும் தம்பி, ஏன்னா மண்டபம்லாம் கிடைக்கணும்ல, அதுக்கு தான் பார்க்குறேன். அதை பற்றிலாம் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கப்பா, டேட்டு மட்டும் சொல்லிட்டாங்கன்னா நானும் இந்திரனும் இருக்கோம்ல, ரெண்டு பேருமே போயிட்டு புக் பண்ணுறதெல்லாம் புக் பண்ணிடுறோம். அதுக்கு தான் தம்பி சொல்கிறேன், சீக்கிரமாக பண்ணாதானே, இல்லைன்னா கல்யாண சீசனில் மண்டபம் கிடைக்காம போயிடும். நான் வீட்டில் போய் அம்மா அப்பாட்ட கேட்டுட்டு ஃபோன் பண்ணுறேன்ப்பா.
மாமா சீக்கிரம் கேட்டுட்டு சொல்லுங்க, நான் வேற ட்ரெஸ் எல்லாம் தைக்க கொடுக்கணும், நிறைய வேலையெல்லாம் இருக்குல்ல.
ஆமா நிம்மதி, உனக்கு உன் கவலை. அப்பா நான் உன்னை கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
ஏய் என்னடி என்னமோ கேட்க போறாரு மாமா. தெரியலடி, என்கிட்ட ஒன்றும் சொல்லலையே.
அட என்ன தம்பி நீங்க வெளியாள்கிட்டயா கேட்க போறீங்க? நம்ம வீட்டில் என்கிட்ட கேட்க போறீங்க. என்னவா இருந்தாலும் கேளுங்க தம்பி. இல்லப்பா, இது கல்யாண பேச்சு எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. நானும் தன்மையும் வெளியே எங்கேயுமே பெருசாக போவே இல்லை. அதான் உங்களோட பெர்மிஷனோட வெளியே கூட்டிகிட்டு போகலாமான்னு கேட்கலான்ட்டு கேட்டேன்ப்பா. நீங்கள் கேட்குறது என்னமோ வாஸ்தவம் தான் தம்பி. அதனால தான் நிச்சயம் பண்ணிடலான்னு பார்த்தேன். நிச்சயம் பண்ணிட்டா நீங்கள் யாருக்குமே எந்த பதிலுமே சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஊரில் எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்க நிச்சயம் பண்ணாமல் வெளியே போனா. அதுதான் தம்பி யோசனையாக இருக்கு.
பா எந்த காலத்துலப்பா இருக்கீங்க? ஊர்ல எல்லாரும் என்ன வேணாலும் பேசுவாங்க, அதுக்காக அக்கா தப்பானவள் ஆயிடுவாளா? போயிட்டு வரட்டும்பா, விடுங்கப்பா.
சரி தம்பி, கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ஆனால் கொஞ்சம் இருட்டுறதுக்கு முன்னாடி வந்து விட்டுருங்க தம்பி. ஆ சரிங்கப்பா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா. தன்மை, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லைம்மா?
ஏன்பா தெரிஞ்சுதான் கேக்குறீங்களாப்பா? அவளுக்கு பிடிக்காம இருக்குமாப்பா? ஏய் சும்மா இருடி. ஆ இல்லைப்பா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரிங்க தம்பி, கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ஆனால் வீட்டில் மறக்காம இந்த நிச்சயத்துக்கு கேளுங்க. இல்லைன்னா நீங்கள் போங்க, நான் சாயந்தரம் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன் தம்பி. ஆ சரிங்கப்பா. தன்மை, நீ போய் கிளம்புமா, மாப்பிள்ளை வெயிட் பண்ணுறாருல.
ஆ சரிப்பா. ஏய் வாடி என் கூட. என்ன தன்மை மாமா திடீர்னு இப்படி கேட்டுட்டாரு? அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல. சரி சரி, என்ன ட்ரெஸ் போட போற? நீயே வந்து சூஸ் பண்ணி குடுறி, என்ன போடுறதுனே தெரில. பேசாம சாரி கட்டவா? பைத்தியமாடி நீனு, வெளியே போறீங்க சாரியா கட்டுவ? ஏதாவது நல்ல ட்ரெஸ்ஸா போடுறி. ஏய் அந்த பிளாக் கலர் ட்ரெஸ் இருக்கும்ல, அதை போட்டுக்கவா? அந்த சல்வாரையா? அது வேண்டாம். உள்ள ஒரு ஜீன் இருக்கும்ல, அந்த ஒயிட் டாப் உனக்கு சூப்பரா இருக்கும். அதை போட்டு கூலர்ஸ் போட்டீங்கன்னா செம்மையா இருக்கும். போய் போட்டு வா போ. ஆ சரி ஓகே. ஏய் ஓகே வாடி. வாவ் சூப்பரா இருக்குடி. இப்படி தான் போகணும் ஃபியான்சி கூடலாம் வெளியே போகணும்னா. என்னமோ கல்யாணம் ஆகி ரெண்டு புள்ள பெத்தவ மாதிரி புடவை கட்டிட்டு போவான்னு கேட்குற. ஓஹோ என்ன மேடம் ஆல்ரெடி நிறைய ஃபியான்சி கூட போயிருக்கீங்க போல. இது நிறைய ஃபியான்சியா? ஏண்டி உனக்கு போய் ஹெல்ப் பண்ண பாரு, என்னைய சொல்லணும். சரி சரி கோச்சிக்காதீங்க நிம்மதி. போ போ, வாட்டுக்காரங்க வெயிட் பண்றாரு போ. உனக்கு ரொம்ப கொழுப்பு ஜாஸ்திடி.
இந்திரா வாடா, உன்னை அப்படியே ட்ராப் பண்ணிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போகிறோம். அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா, நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, நான் பஸ்ஸில் போய்க்கிறேன். டேய் பஸ்ஸில் எதுக்கு போயிட்டு இருக்க? வா ட்ராப் பண்ணிடுறேன்.
ஆமா இந்திரன், தேவையில்லாம எதுக்கு பஸ்ல போயிட்டு இருக்கீங்க? வாங்க டிராப் பண்ணிட்டு நாங்க போய்க்கிறோம்.
அதான் தன்மையே சொல்லிட்டாங்களே, வாடா. சரி ஓகே வரேன்.
சந்துரு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் இப்போ?
ஆ எனக்கும் ஐடியா இல்லை தன்மை, ஏதாவது பிளேசஸ் இருந்தால் சொல்லுங்க போவோம்.
பிரியாணி சாப்பிட்டே வயிறு ஃபுல்லா இருக்கு, ரெஸ்டாரண்ட் போக வேணாம், வேற எங்கேயாவது போலாம் சந்துரு.
ஓகே தனு, பட் எங்கன்னு தான் தெரியல.
வீராப்பா பாப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்டு கூட்டிட்டு வந்துட்டீங்க, எங்க போறதுன்னு தெரியாம இப்ப சுத்திட்டு இருக்கோம்.
டேய் இந்திரா, என்னடா அமைதியா வர? ஏதாவது பிளேசஸ் சொல்லுடா. நீ தான் போட்டோகிராஃபிக்கு நிறைய இடத்துக்கு போறீல. யோசிச்சுட்டே தான்டா வரேன், எனக்கும் சரியா தெரியல. ஏய் அங்க ஒரு ஸ்னோ வேர்ல்ட் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்கடா, நீ வேணா அங்க போயிட்டு வாயேன்.
ஸ்னோ வேர்ல்டா? சந்துரு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அங்கே போலாமா?
ஆ போலாம் தனு. டேய் இந்திரா, எங்கடா பிளேஸ் தெரியுமா?
ஆ இரு, என் ஃப்ரெண்டு தான் அனுப்பிச்சிருந்தான். நான் லொகேஷன் உனக்கு ஷேர் பண்றேன். ஆ சரி ஓகே. டேய் என்னை வீட்டில் விட்டுரு, மறந்துடாத. என்னையும் அப்படியே அங்கே கூட்டிட்டு போயிடாத. ஆ சரிடா.
வாவ் சந்துரு, சூப்பரா இருக்குல்ல ஸ்னோ வேர்ல்டு?
ஆமா தனு, நான் இவ்வளோ நல்லா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
சந்துரு, இந்த ரெண்டு பொம்மையும் பாருங்களேன், சூப்பரா இருக்குல்ல? பிரஸ் ஹியர்னு போட்டிருக்கு Chandru.
Hello, welcome to Snow World. Hello, welcome to Snow World.
Hi
hi.
தன்மை, நம்ம பேசுறத ரிப்பீட் பண்ணுது தன்மை.
நம்ம பேசுறத ரிப்பீட் பண்ணுது தன்மை.
I love you Chandru.
I love you Chandru.
Thanu, என்ன சொன்னீங்க?
தனு, என்ன சொன்னீங்க?
நான் ஏதோ சொல்ல சந்துரு, அந்த பொம்மை தான்.
நான் ஏதோ சொல்ல சந்துரு, அந்த பொம்மை தான்.
I love you Thanu.
I love you Thanu.
Students, new admission சொன்னேன் இல்லையா, இவங்க தான் அந்த foreigner. Do you know Tamil?
Yes ma'am. 2 வருஷமா அப்பா இங்கே தான் மேம் வேலை பார்த்துட்டு இருந்தார். அதனால எனக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும் மேம்.
குட். உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
ஹாய் எவ்ரிஒன், என்னோட பேர் Sheryl Shaheb.
Which country are you from?
Ma'am, I'm from Germany.
Good, please take your seat.
Thank you ma'am. எப்பா என்ன அழகா இருக்காளடி. எப்படியும் நம்ம பெஞ்சுக்கு தான் வருவான்னு நினைக்கிறேன்.
ஏய், அவன் பெரிய இடத்து புள்ள, எப்படியும் மிஸ்ஸு அவங்க பக்கத்துலேயே உட்கார வச்சுக்குவாங்க.
டேய் எங்கடா ஓடுற? பா என்ன அழகா இருக்காடா. ஆ அப்ப பென்சி பென்சியாது கின்சியாது. இங்க பாருடா, ஃபாரின்லயே போய் செட்டில் ஆயிடலாம்டா.
ஹாய், நான் இங்கே உட்காரலாமா? ஆ yes yes, you can sit here. Thank you.
ஏன் இப்படி நெருக்கி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க? யாராவது ஒருத்தர் சைடில் எஞ்சி போய் உட்காருங்க.
நான் பின்னாடி போய்க்கிறேன் மேடம். ஏ பாக்கியா, என்னடி இது திடீர்னு வந்து உட்காந்துருக்க அந்த பொண்ணு என்ன பேசுறதுனே தெரியலடி.
விட்ரி, இன்டர்வல்ல பேசிக்கலாம்.
ஏண்டி எனக்கு ஒரு பெரிய டவுட்டடி, எதுக்குடி இந்த பொண்ணு ஃபாரின்ல இருந்து இங்கே வந்து படிக்க வந்திருக்குது?
அதான் சொன்னுச்சுல்ல சோனியா, அவங்க அப்பாவுக்கு இங்கே வேலை கிடச்சிருக்குன்னு.
இல்லடி, அப்படி ஃபாரின்ல கிடைக்காத வேலை என்னடி இங்கே கிடைச்சிட போகுது?
ஏய் அப்படி இல்லடி, இங்கே ஃபாரின் எம்பசின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஏதாவது இருக்கும்.
ஐயோ, இதுக்கு தான் அந்த படிக்கிற பிள்ளைகளோடய சேரக்கூடாதுங்கிறது. என்னென்னமோ சொல்ற, ஒண்ணுமே புரியல. அதான் புரியலல, அப்புறம் எதுக்கு கேட்டுட்டு இருக்கிற, விடு.
ஏடி அந்த பொண்ணு வருதுடி.
ஹாய், நான் இங்கே உட்காரலாமா?
வாங்க உட்காருங்க வாங்க.
வாங்க.
Ouch, my dress, it's getting worse. ஏங்க டவல் போட்டு வேணா உட்காருங்களேன். It's okay, no problem.
லைக் உங்களை பற்றி ஏதாவது என்கிட்ட சொல்லுங்க. ஹாய், என்னோட பேர் பென்சி பேகம். என்னோட பேர் பாக்கியலக்ஷ்மி, பாக்கியான்னு கூப்பிடுவாங்க. என்னோட பேர் சோனியா. என் பேர் அனு. உங்கள் நேம்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் பேசுகிறது கூட ரொம்ப அழகாக இருக்குது. Thank you. ஆமாம், அவ்வளோ ஸ்கூலை விட்டுட்டு நீங்கள் இந்த ஸ்கூலை சூஸ் பண்ணி வந்தீங்க? இல்லை, நான் ஃபஸ்ட்டே அப்பா கிட்ட கேட்டது வந்து லைக் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஸ்கூல் வேண்டாம், லைக் நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு லைக் கேட்டிருந்தேன். சாரி, நான் தமிழில் சரியாக பேச முடியலன்னா I'm so sorry. பரவாயில்ல, நீங்கள் பேசுகிறது நல்லாவே புரியுது. நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுகிறத கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இனிமே நானும் உங்கள் கூடயே இருக்கலாமா? கண்டிப்பாக இருக்கலாம். இதில் என்ன கேள்வி? நம்ம இனிமே 5 பேரும் ஒன்றா தான் இருக்க போகிறோம், ஓகேவா? Thank you. Shirley, உங்கள் வீட்டை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை பேர், என்ன பண்ணுறீங்க, அம்மா, மற்றவங்க கூட பிறந்தவங்க, அதெல்லாம் சொல்லுங்கள். Actually I'm having a brother and a sister. அப்புறம் அம்மா வந்து இல்லை, அம்மா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் மட்டும்தான். அப்பா கூட இங்கே வந்துட்டோம். அச்சோ, இல்லை, சிம்பத்தியாக பார்க்க வேண்டாமே ப்ளீஸ். ஆக்சுவலி நான் வந்து இதெல்லாம் சொல்ல வேணான்னு தான் இருந்தேன். பட் உங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. உங்கள் எல்லாரையும் நான் எப்படி கூப்பிடணும்? உங்கள் பேரோட ஷார்ட்கட், உங்கள் பேர் சொல்லிட்டீங்க, பட் அதோட ஷார்ட்கட் சொல்கிறீங்களா? என்னோட பேர் பென்சி, எல்லாரும் பென்சி பென்சின்னு கூப்பிடுவாங்க. என்னோட பேர் பாக்கியலட்சுமி, பாக்கியான்னு கூப்பிடுவாங்க. என் பேர் சோனியா, சோனின்னு கூப்பிடுவாங்க, சோனியான்னு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படியே கூப்பிடுங்க. என் பேர் அனு, அதுக்கு மேலே ஷார்ட்டாக குறைக்க முடியாது. உங்களை எல்லாரும் எப்படி கூப்பிடுவாங்க? பேர் வந்து ஷெரில். ஸோ நிறையா பேருக்கு வாயில் வராது. ஷர்லி, ஷர்லின், ஷெரி எப்படி வேணாலும் கூப்பிடுவாங்க. ஆனால் வீட்டில் எங்கள் எல்லாருக்குமே ஒரு நிக்நேம் இருக்குது. வீட்டில் அப்பா என்னோட சிஸ்டர் பிரதர்லாம் வந்து கூப்பிடுற நேம் லிண்டா. உன்னோட பேர் ஷெரிலை விட லிண்டான்ற நேம் நல்லா இருக்கு.
ஏய், எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களா? ஓ, நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? ஹாய்.
ஹாய். எப்பப்பா என்ன எங்களை தேடி வந்திருக்கிற, என்ன விஷயம்?
ஏய் பாக்கியா, இது நம்ம கேங்கு. நான் இங்க இல்லாம இருந்தா எப்படி? அதனால தான் வந்தேன்.
எது நம்ம கேங்கா?
அனுமா சும்மாருமா. என்ன பென்சி, ஃபாரினர் என்ன சொல்றாங்க?
ஆ, நீயே கேளு. What is your name?
ஐயோ, என்ன பொசுக்குன்னு இங்கிலீஷ்ல பேசுறாங்க. I name bells. Bells.
What bells?
ஐயோ, என்ன சொல்றதுன்னு தெரியலையே, மானம் போதே.
மறந்துட்டியா?
போச்சு, மானமே போச்சு.
இல்ல, என் பேரு மணி.